ஹலோ காய்ஸ், நாம இன்னைக்கு ஜூக்கு வந்திருக்கோம்.
ம் எங்கே?
வண்டலூர் ஜூக்கு வந்திருக்கோம்.
ஏய் ஏய் என்ன ஏய் என்ன கேளு.
இந்த அடுத்து வா போலாம்.
நீண்ட நேரத்துக்கு அப்புறமா சைக்கிள் வாங்கியாச்சு. போலாமா?
சரி வா போலாம். வா, நின்றா அழுவோம்.
உள்ள போய் பார்க்கும்போது பார்க்குறோம்.
நீ நீ யாரு?
பாய். அவளை இங்கே விட்டு போயிடலாம். கருப்பு அண்ணமா பிளாக் ஸ்வான். நட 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 நட. அடுத்து நம்ம பார்க்க வந்திருக்கிறது காட்டெருமை.
போட்டோ எடுத்துக்கலாம் நீ.
இந்த வருதா உனக்கு கிட்ட? இதோ இருக்கா, தெரியுதா என்னன்னு தெரியல. செம்ம க்ரௌடு ஆனால் இன்னைக்கு லீவுன்றதுனால. நெக்ஸ்ட் வந்து சிறுத்தை பார்க்க வந்தாச்சு.
சிறுத்தை இல்ல, புலி, வெள்ளை புலி.
புலி புலி பார்க்க. இதோ ரெண்டு படுத்துட்டு இருக்கு.
ரெண்டா? ஆமா,
ஏ அர்ஷித் புலி பார்த்துட்டு இருக்கான். புலி வேற லெவல் ஆயிட்டாச்சு. ஆனால் சைக்கிள் அழுத்தி வர்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதித்தி இப்போ என்ன பார்த்துட்டு இருக்க?
புலி, வெள்ளை புலி, புலி.
புலி புலி பார்க்குறேன். நம்ம அர்ஷித் வேற லெவல் ஆயிட்டாரு. ம்
சித்தி உள்ள போயிட்டு வர ஒரு நிமிஷம்.
உள்ள போனேன்னா உன்னை புலி கடிச்சு இழுத்துரும், ஓடி வந்துரு. வா வா. நெக்ஸ்ட் சிறுத்தை பார்க்க வந்தாச்சு. வாங்க வாங்க வாங்க. அவன் ஒரு அழுமூஞ்சி, அவனுக்கு தூக்கம் வந்துச்சு. சிறுத்தை இதோ அங்க உட்காந்துருக்கு, தெரியுதா?
மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கு.
நல்லா பாரு.
மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கு சித்தி.
ம்
தெரியுதுப்பா, பா தெரியுது. பா போலாம். பாதி கம்ப்ளீட்டட்.
இங்கே நான் மான் பார்க்க போறேன். மான் ஏதோ கொடுக்குறாங்க, அதெல்லாம் சாப்பிடுது.
அதித்தி அதித்தி அப்படியே இங்க பாரு, சித்தி பாரு, இங்க பாரு, சித்தி பாரு, அப்படியே பாரு. அதித்தி சித்தி பாரு, தள்ளி நில்லு, அப்படியே தள்ளி நில்லு. ஆ அப்படியே.
ஏய் குட்டீஸ் மூணு பேர் அப்படி போய் நில்லுங்க, நான் ஒரு போட்டோ எடுக்கிறேன். திரும்பி நில்லு, திரும்பி
ஆ வா வா, இங்கிட்டு வா வா.
வாங்க, இங்க வாங்க. நில்லு போ.
தொடணும்.
போதும், தொடல வேணாம், வா வா.
திரும்பி என்ன பாருங்க.
ஆஹா தொடல முடியாது, வா வா. அது கடிக்கும், ஓடி வந்துரு. வா, முட்டுது பாரு, வா.
சின்னதா இருக்குதா? இதோ இங்க தலை. இதோ அடிங்க.
இதோ அங்க
மாத்தண்டே. இதோ டொட்டங்கன்னு வாலு.
தெரியுதா? சரி, யானை குளிக்குது. இதோ அங்க ஒண்ணு, இதோ செடி மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கு. இதோ ம்.